காலங்களோடும் இது கதையாகி போகும். கண்ணீர் துளியின் ஈரம் வாழும். தாயாக நீதான் தலை கோத வந்தால் உன் மடி மீது மீண்டும் ஜனனம் வேண்டும். என் வாழ்க்கை நீ இங்கு தந்தது, அடி உன் நாட்கள் தான் இங்கு வாழ்வது. காதல் இல்லை, இது காமம் இல்லை, இந்த உறவுக்கு உலகத்தில் பெயரில்லை. நெஞ்சோடு கலந்திடு உறவாலே, காலங்கள் மறந்திடு அன்பே. நிலவோடு தென்றலும் வரும் வேளை காயங்கள் மறந்திடு அன்பே.
என்னை தீண்டக்கூடாதென வானோடு சொல்லாது வங்கக்கடல் என்னை ஏந்த.